உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்பூர்ல இருந்து ஏக்தா திவாரி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த தீவிரவாதிகளை நான் ஆல்ரெடி பார்த்திருக்கேன். எந்த தீவிரவாதிகள் அப்படின்னா, இப்ப பஹல்காம்ல வந்து பயங்கரமா 30 பேரை இறக்கமே இல்லாம குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டாங்கல்ல, அந்த தீவிரவாதிகளோட நான் ஆல்ரெடி சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்பூர்ல இருந்து ஏக்தா திவாரி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த வாக்குமூலம் ஃபர்ஸ்ட் எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதாவது நாங்க இந்த தீவிரவாதிகளோட வரைபடத்தை வெளியே விட்டுருக்கோம், அதாவது இவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. இந்த வரைபடத்தை வச்சு நீங்க அவங்கள அடையாளம் காட்டினீங்கன்னா உங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பரிசு தொகை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லவும், இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்க நான் ஆல்ரெடி பாத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த தீவிரவாதிகள் சடனா அப்பதான் பிளான் பண்ணி உள்ள வந்து அட்டாக் பண்ணிட்டு போன மாதிரியே இல்ல. இவங்க பல மாத கணக்கா அதே இடத்த சுத்தி சுத்தி வந்து நிறைய பிளானை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது ஃபுல்லா கேன்சல் ஆகி ஃபைனலா இந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணி 30 பேரை குருவி சுடுற மாதிரி சுட்டு கொன்றிருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஏப்ரல் 13ஆம் தேதியே இந்த ஏக்தா திவாரி வந்து ஒரு 20 பேர் கொண்ட குழுவோட ஜம்மு காஷ்மீருக்கு டூர் வந்திருக்காங்க. சோ இப்படி டூர் வரும்போது 13ஆம் தேதி இருக்கிற எல்லா பிளேஸையுமே சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இப்போ தாக்குதல் நடந்த பைசரன் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு 500 மீட்டர் முன்னாடியே இவங்க பஸ்ல இருந்து கீழே இறங்கியிருக்காங்க. எதுக்கு இறங்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துல கொஞ்சம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய விஷயத்துல இருந்திருக்கு. சோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துலயே இறங்கி அந்த இடத்த சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ அப்படி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சடனா குதிரை சவாரி போகலாம், அதாவது அங்க கோவேரி கழுதையில தான் பல போக முடியாத இடங்களுக்கு மலை பகுதிகள்ல அந்த பனிப்பகுதிகள்ல டிராவல் பண்ணி மற்ற இடங்களை சுத்தி பார்க்க ஆரம்பிப்பாங்க. சோ இந்த மாதிரி அவங்க அந்த குதிரையில ஏறி வேற ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க 2 பேர் வந்து இவங்க கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதாவது எந்த மாதிரி சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சண்டை போடும்போது, உங்களுக்கு ஹிந்துவா, சாரி நீங்க ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க ஏன் கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அந்த ஏக்தா திவாரி இருக்காங்களா, அவரோட கணவருக்கும் தீவிரவாதிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு, பிரச்சனை வந்திருக்கு. சோ இந்த மாதிரி பிரச்சனை வரவுமே அங்க உள்ள அந்த குதிரை ஓட்டிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இவங்க வந்து காப்பாத்தி ஓகே சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. அப்போ அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த தீவிரவாதியில ஒருத்தவன் தனியா அந்த பக்கம் போயிட்டு போன் கால் பேசியிருக்கான். ஆனா அதை இவங்க நோட் பண்ணியிருக்காங்க. ஏக்தா திவாரி என்னன்னு பேசியிருக்கான் அப்படின்னா, பிளான் ஏ வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதாவது அவன் என்ன நினைச்சிருக்கான் அப்படின்னா, அந்த மத கலவரத்தை இந்த இடத்துலயே தூண்டணும்னு நினைச்சிருக்கான். உங்களுக்கு குரான் படிக்க தெரியுமா, நீங்க ஹிந்துவா முஸ்லீமா, ஏன் கழுத்துல ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை வந்து அந்த பெண் கிட்ட கேட்டிருக்கான். சோ சடனா கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு பிளான் ஏ வந்து கேன்சல் ஆயிடுச்சு, எனக்கு இமீடியட்டா 35 கன்ஸ் தேவை, அப்படின்ற மாதிரி ஒரு ரகசிய தீவிரவாதிகளுக்குள்ளேயே ஒரு ரகசிய குறியீட்டு மொழிகள் இருக்கும். அந்த மொழிகளை பயன்படுத்தி அவன் வந்து போன் கால்ல பேசியிருக்கான். சோ அப்பவே இவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. சோ இவங்க எப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு அதுக்கு மேல ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தீவிரவாதியோட போட்டோ என்கிட்ட இருக்கு, அந்த போட்டோவை வச்சுதான் நான் இவங்களை வந்து அடையாளமே காமிச்சேன் அப்படின்ற மாதிரி, அதாவது ஐடென்டிஃபை பண்ண இந்த இவங்க வந்து வெளியிட்ட புகைப்படத்தை நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு புகைப்படம் வந்து வெளியிட்டிருக்காங்க, வரைபடம். இந்த மாதிரி டோன்ல தான் தீவிரவாதிகள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி, அதாவது பார்த்தவங்களோட சாட்சியோட அடிப்படையில. சோ அதை வச்சு இவனோட போட்டோவும் என்கிட்ட இருக்கு, நான் இதை வச்சுதான் இவனை ஐடென்டிஃபை பண்ணேன் அப்படின்னு இந்த ஏக்தா திவாரி சொல்லியிருக்காங்க. சோ இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த தீவிரவாதிகள் வந்து இப்பதான் சடனா உள்ள புகுந்த மாதிரி தெரியவே இல்லை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே இவங்க ஜம்மு காஷ்மீருக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாதி இது வந்து இப்ப POV, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு பிளேஸா தான் இருக்கு. சோ அதனாலவே இவங்க ஈஸியா இந்தியாக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. சோ இதுக்கு கடுமையான ஒரு சட்ட திருத்தத்தை அந்த இடத்துல பார்டர்ல கொண்டு வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து ப்ராப்பரான ஒரு ரூல்ஸை கொண்டு வந்தா மட்டும்தான் இவங்க உள்ள நுழையிறத தடுக்க முடியும். ஏன்னா ஈஸியா உள்ள வந்துடுறான், வந்து மக்களோட மக்களா கலந்து அந்த ஃபேமிலியோட தங்கி இந்த மாதிரி ஒரு அட்டாக்க ஈஸியா பிளான் பண்ணி பண்ணிட்டு போயிடுறான். அதுலயே சொல்லியிருக்கான் பாருங்க, ஏப்ரல் 13ஆம் தேதி நடக்க வேண்டிய ஒரு அட்டாக் பிளான் ஏ கேன்சல்னா அப்ப இது எத்தனாவது பிளான்னு தெரியல. எத்தனை பிளான் கேன்சல் ஆகி இந்த பிளான் வந்து அவங்களுக்கு சக்சஸ் ஆகி 30 பேரை ஈவி இறக்கமே இல்லாம ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இப்பதான் மக்கள் வந்து டூர் போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஜம்மு காஷ்மீரா வேணாம், அது பார்டர் பிளேஸ், ஏன் அதிகமா துப்பாக்கி சூடுகள் நடக்கும், நம்ம அந்த இடத்துக்கு போறது சேஃப் இல்ல அப்படின்ற ஒரு டோன் மாதிரி இப்பதான் லடாக் போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் லடாக்கை தாண்டி காஷ்மீர் போயிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமா மேல ஏறி மக்கள் சுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயத்துல ஒரே நாள்ல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி 30 பேரை ஈவி இறக்கம் இல்லாம குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டதுனால கிட்டத்தட்ட 30 பேர் இறந்து அமைதியே இந்தியாவுக்கு இல்லாம போயிடுச்சு. இதுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் விஷயம், சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து. இது உண்மையாவே அவனுக்கு செருப்ப கலட்டி அடிச்ச மாதிரி தான் இருக்கும். இதனால 48% விவசாய நிலம் வந்து பாகிஸ்தான்ல வந்து அழியும், அதாவது விவசாயிகளுக்கு வேலை இல்லாம போகும், வேலை வாய்ப்பு போகும். அது மட்டும் இல்லாம இந்த சிந்து நதி நீர் பாயுதுல அதுல 2 அணைகளை கட்டி அதுல மின்சாரம் வேற தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பாகிஸ்தான்காரங்க. சோ அது மிகப்பெரிய ஒரு ஆப்பா இருக்கும். கிட்டத்தட்ட 60% மின்சாரம் வந்து பாகிஸ்தானுக்கு இதுல இருந்து நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தமே கிடையாது, நாங்க என்ன தீவிரவாதத்தை வளர்க்கிறோமா, அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா தீவிரவாதத்தை ஆதரிக்கிற நாடு மாதிரில இருக்கு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து, இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை ரத்து பண்ணவும், ஆமா நாங்க தான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம் ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆமா எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிந்து நதி நீர் மட்டும் பாகிஸ்தானுக்குள்ள வரலன்னா நாங்க இந்தியா மேல போர் தொடுப்போம், பயங்கரமான பதிலடியை கொடுப்போம். இது போக பாகிஸ்தான்ல உள்ள இந்தியர்களுக்கு நான் 48 மணி நேரம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள ஒருத்தவனும் உன் நாட்டை நோக்கி, அதாவது இந்தியாவை நோக்கி ஓடி, ஒருத்தவன் ஒரு இந்தியர் கூட பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள இருக்காத அப்படின்னு தெனாவட்டா சொல்றாங்க. அதாவது பம்மி பம்மி போய்கிட்டு இருந்தாங்க, இப்ப தெனாவட்டா பேசுறாங்க. இதுக்கு நம்மளுக்கு நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்ணுது. இஸ்ரேல்ல இருந்து, அமெரிக்கால இருந்து. இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்ரேல் மேல 2 வருஷத்துக்கு முன்னாடி காசா, அதாவது ஹமாஸ் அமைப்பு வந்து இசை கச்சேரியில நடத்தின அட்டாக்கோட வலி வந்து எங்களுக்கு தெரியும், அதே வழியை தான் இப்ப இந்தியா வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு இஸ்ரேலோட செய்தி தொடர்பாளர் வந்து சொல்லியிருக்காரு. சோ இஸ்ரேல் வந்து நாங்க உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த தீவிரவாதத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த நாடுகளோட சப்போர்ட்டுமே இல்லாம போர் வந்தால் இந்தியா ஜெயிக்குமா இல்ல பாகிஸ்தான் ஜெயிக்குமா அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணுவோம். 1990ல இந்த மாதிரி ஒரு போர் வர்றதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். சோ அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம நாட்டுக்கிட்ட எவ்வளவு போர் படை இருக்கு, அவங்க கிட்ட எந்த அளவுக்கு படைபலம் இருக்கு அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது கண்டிப்பா இந்தியா பாகிஸ்தானோட சண்டை போட்டா பாகிஸ்தானோட மொத்த ராணுவத்தையுமே இந்தியன் ஆர்மி அழிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானோட கவர்மெண்ட் வந்து கீழே விழுந்து அதை இந்தியா தூக்கி நிமித்தும், அதாவது இந்தியா ஆக்குபை பண்ணுவாங்க அந்த இடத்த. அந்த அளவுக்கு தான் பாகிஸ்தானோட நிலைமை இருக்குன்னு 1990லயே சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ அதை விட இந்தியா பல மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்தும் இஸ்ரேல் கிட்ட இருந்தும் ஏகப்பட்ட போர் சம்பந்தமான விமானப்படையில இருந்து, தரைப்படையில இருந்து, கப்பல் படையில இருந்து நிறைய விஷயங்களை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. சோ அப்ப இருந்ததை விட இப்ப நம்ம இன்னுமே ரொம்பவே அதிகமா ஸ்ட்ராங்கா இருக்கோம். சோ ஒருவேளை சண்டை வந்தா அதுல இந்தியா ஜெயிக்குமா பாகிஸ்தான் ஜெயிக்குமா அப்படின்னு அனலைஸ் பண்ணி நான் சொன்னேன். நீங்க யாரு ஜெயிப்பாங்க, அது மட்டும் இல்லாம இந்தியா எப்போ தரமான பதிலடியை கொடுப்பாங்க. இதுவரை ஒரே ஒரு விஷயத்தை தான் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த தீவிரவாத அமைப்போட தளபதி ஒருத்தவங்க நாங்க சுட்டு கொன்னுட்டோம், அவங்களோட வீடுகளை 2 வீடுகளை நாங்க இடிச்சு தரைமட்டம் ஆக்கிட்டோம், அதாவது குண்டுமலை பொழிஞ்சு அதை தரைமட்டம் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல இன்னும் நிறைய பதிலடிகளை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பாகிஸ்தானுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்கறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்கிறேன். Tata, bye bye. See you.